காலம் நிறைவேறின போது இயேசு கிறிஸ்துவை பற்றி சொல்லப்பட்ட அந்த வார்த்தை தான் மாம்சமானது. ஆமென். அப்ப ஒவ்வொரு வார்த்தைக்கும் என்ன ஒவ்வொரு காலங்கள் இருக்கிறது. இங்கே சொல்லப்படுகிற வார்த்தைகள் அதிகமா பார்த்தீங்கன்னா அது உடனுக்குடன் உங்கள் வாழ்க்கையை உயர்த்துவதற்கான வார்த்தைகளாக இருக்கும். எல்லா வார்த்தைகளும் நல்லது, அதை கேட்கணும். ஆனா முக்கியமா கேட்க வேண்டியது என்ன? இது ஃபார்முலா மாதிரி, சில பிரின்சிபிள் மாதிரி. இதை விட்டுட்டீங்கன்னா மற்ற காரியங்கள் என்ன பண்ணாது, ஒர்க் ஆகாது. கர்த்தர் ஆபிரகாம்கிட்ட சொன்னார், உன் ஏக சுதனை கொண்டு என்ன பண்ணு, பலி செலுத்து. மோரியா மலைக்கு போகணும். எங்க போகணும்? மோரியாக்கு போகணும். அங்க நான் காண்பிக்கிற அந்த மலையில கொண்டு போய் பலி செலுத்து. என்ன ஆண்டவரே, பலி தானே செலுத்தணும், வீட்டுக்கு பின்னாடியே வச்சு நான் செலுத்திடுறேன்னா ஒர்க் ஆகாது. ஈசாக்கு அங்க செத்து போயிருப்பான். புதரில் மறைந்திருந்த ஆடு அவங்க கண்டுபிடிச்சிருக்க மாட்டாங்க. சரியா? அப்போ கர்த்தர் நியமித்த பாதையில் ஓடணும். கர்த்தர் வைத்திருக்கிற இடத்துல உண்மையோடு உத்தமத்தோடு இருக்கணும். அதுதான் உண்மையிலே மனத்தாழ்மை. மனத்தாழ்மைன்னா என்ன? கர்த்தர் வைத்திருக்கிற இடத்துல உண்மையோடு இருப்பதுதான் உண்மையிலே மனத்தாழ்மை.